கேரட்டின் மருத்துவ பயன்கள். கண்களின் ஆரோக்கியம். வைட்டமின் A அதிகமாக உள்ளதால் காட்சி நரம்புகளுக்கு சக்தியை அளிக்கிறது. இரவு பார்வை குறைபாடு மற்றும் கண் ஆரோக்கிய பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவி. கேரட்டில் குளைக்கெமிக் இன்டெக்ஸ் குறைவாக இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இதய ஆரோக்கியம். பொட்டாசியம் அதிகமாக உள்ளதால் இரத்த அழுத்தத்தை சீராக்கி இதய நோய்களை தடுக்க உதவுகிறது. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொழுப்புகளை குறைத்து இதயத்தை பாதுகாக்கின்றன. உடல் எடை குறைப்பு. கேரட் ஒரு குறைந்த கலோரி உணவு. அதே சமயம் நார்ச்சத்து அதிகமாய் உள்ளதால் வயிற்றை நிரப்பி அதிக உண்ணத் தடுக்கிறது. தோல் ஆரோக்கியம். பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோல் சுருக்கங்களை தடுக்கிறது. சூரிய ஒளி சேதத்தை குணமாக்கி சருமத்தை இளமையாக வைத்துக் கொள்கிறது. மலச்சிக்கலை சரிசெய்தல். நார்ச்சத்து அதிகமாய் உள்ளதால் செரிமான அமைப்பை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. சீரணத்தை மேம்படுத்துதல். என்சைம்களின் செயல்பாட்டை தூண்டி உணவை சீக்கிரம் ஜீரணமாக்குகிறது. காசநோய் மற்றும் புற்றுநோய் தடுப்பு. கேரட்டில் உள்ள பாலிஎசிட்லைன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய்களை தடுக்கும் தன்மையுடன் செயல்படுகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பாடு. கேரட்டில் உள்ள விடமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. சிதைவடைந்த செல்களை சரிசெய்தல். கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் உடலில் விடமின் ஆ ஆக மாற்றி செல்களின் சீரழிவை தடுத்து உடலின் மீளுருவாக்கத்தில் உதவுகிறது. கேரட்டை உட்கொள்வது எப்படி? சாலட், ஜூஸ் அல்லது சமைத்த உணவாக எடுத்துக்கொள்ளலாம். தினசரி 1 முதல் 2 வரை கேரட்டுகளை உணவில் சேர்ப்பது ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். குறிப்பு: அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது தோலில் மஞ்சள் நிறம் வரலாம், கேரோட்டினோசிஸ். இது அச்சமில்லை, ஆனால் மிதமான அளவில் உட்கொள்ள வேண்டும். கேரட்டை உங்கள் தினசரி உணவில் சேர்த்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.